திமுகவின் நாற்பதாயிரம் கோடி ரகசியத்தை வெளியில் கொண்டு வர முடிவு. டெல்லியில் அதிகாரிகளுடன் amithsha நடத்திய திடீர் ஆலோசனை. ஸ்டாலின், kanimozhi, Udhayanidhi, sapareesan மொத்த பேருக்கும் ஆப்பு. வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது மத்திய பாஜக அரசு திமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஒட்டுமொத்த ஊழலையும் வெளியில் கொண்டு வந்து ஊழல்வாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதன் முதல் கட்டமாகத்தான் டாஸ்மாக் ஊழல் மட்டுமின்றி பதிமூன்று திமுக அமைச்சர்களையும் அமலாக்கத்துறை அடுத்தடுத்து கட்டம் கட்டப்போகிறது. இதுகுறித்த பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ள நிலையில் தமிழக டாஸ்மாக் துறையில் முதல் கட்டமாக ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிவித்தது. ஆனால் இந்த டாஸ்மாக் துறைக்கு மொத்தம் பதிமூன்று மது ஆலைகளிலிருந்து மதுபானங்களை வாங்கப்பட்டு வருகிறது. இவர்களிடத்தில் நடத்தப்பட்ட விசாரணையில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி வரை ஊழல் நடந்திருப்பதற்கான முகாந்திரம் இருப்பதாக மத்திய அமைச்சர் amithsha இடத்தில் தகவல் கொடுத்துள்ளதாம். அதோடு மூன்று நாட்கள் மட்டுமே டாஸ்மாக் துறையில் ரைடு நடந்ததால் இன்னும் சில ஆதாரங்களை முழுமையாக கண்டறிய முடியவில்லை. ஆனால் ஏகப்பட்ட ஊழல் நடந்திருப்பதற்கான முகாந்திரங்கள் கிடைத்துவிட்டது. அதோடு ஆயிரம் கோடி ஊழல் என்பது முழுமையாக கண்டறியப்பட்டது. ஆனால் மீதமுள்ள ஊழல்கள் முழுமையாக கண்டறியப்படவில்லை. கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் டாஸ்மாக் துறையில் நடந்துள்ள பெரும்பாலான ஊழல்களின் தடயங்களை மறைத்து வைத்திருக்கிறார்கள். அதோடு அங்கு பணியாற்றும் அதிகாரிகளும் உஷார்படுத்தப்பட்டுள்ளார்கள். அமலாக்கத்துறை திடீர் ரைடு நடத்தியதால் அவர்களிடத்தில் எப்படி பேச வேண்டும், எந்தெந்த ஆதாரங்களை மட்டுமே கொடுத்து எந்தெந்த ஆதாரங்களை மூடி மறைக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்திருக்கிறார்கள் என்று amithshaவிடத்தில் கூறியுள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள், தமிழக டாஸ்மாக் கடைகளுக்கு மதுபானங்களை சப்ளை செய்த பதிமூன்று மது ஆலைகளிடம் தமிழக டாஸ்மாக் கடைகளுக்கு மதுபானங்களை சப்ளை செய்த பதிமூன்று மது ஆலை அதிகாரிகளிடத்தில் விசாரணை நடத்திய போதுதான் ஏகப்பட்ட சீக்ரெட் அம்பலத்துக்கு வந்தது. அவர்களிடத்தில் ஒரு லட்சம் மதுபானங்களை வாங்கினால் இவர்கள் அதில் நாற்பதாயிரத்தை மட்டுமே அரசாங்கத்தின் கணக்கில் கொண்டு வந்துள்ளார்கள். மீதமுள்ள மதுபானங்களை விற்பனை கணக்கில் காட்டவில்லை. இது ஒரு மிகப்பெரிய மோசடியாகும். குறிப்பாக தமிழக அரசாங்கமே மத்திய அரசை ஏமாற்றும் வகையில் இப்படி ஒரு ஊழலை செய்திருக்கிறது. இப்படி அரசாங்கத்தின் தூண்டுதலிலேயே இந்த ஊழல் நடத்தப்பட்டதால் தான் இதை கண்டுபிடித்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் நடவடிக்கை எடுத்த போதும் அது எதுவும் ஒர்க் அவுட் ஆகவில்லை. குறிப்பாக தமிழக போலீசார் அரசாங்கத்துக்கு துணையாக செயல்பட்டு வந்திருப்பதால் தவறு செய்தவர்கள் யார் மீதும் கைது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதன் காரணமாகவே ஒரு கட்டத்தில் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை டாஸ்மாக் ஊழலை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். என்றாலும் மணல் குவாரிகளில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியதுமே டாஸ்மாக் துறை உஷாராகி இருக்கிறது. குறிப்பாக தாங்கள் சட்டவிரோதமாக விற்பனை செய்யும் மதுபானங்கள் குறித்த சீக்ரெட்டை ஒரு தனி இலாகாவை வைத்து செயல்படுத்தி வந்துள்ளார்கள். அவர்களுக்கும் டாஸ்மாக் துறை அதிகாரிகளுக்கும் பெரிதாக தொடர்பு இல்லை. குறிப்பாக டாஸ்மாக் துறை அலுவலகத்துறை ரெய்டு வந்தால் அங்கு நடக்கும் குளறுபடிகள், பொய்யான கணக்கு வழக்குகளை யாரும் கண்டுபிடித்துவிடக் கூடாது என்பதற்காகவே அதற்கென்று ஒரு தனி டீம் பணியாற்றி வந்துள்ளது. இதை மதுபான ஆலை அதிகாரிகளிடத்தில் விசாரணை நடத்திய போது தெரிய வந்தது. குறிப்பாக தமிழக டாஸ்மாக் கடைகளில் அறுபது சதவீதம் போலியான மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டு வந்திருக்கிறது. அதுபோன்ற போலி நிறுவனங்களிடமிருந்து மிக குறைந்த விலையில் மதுபானங்களை வாங்கி டாஸ்மாக்கில் அரசு மதுபானங்கள் அளவுக்கு அதிகமான விலையில் விற்பனை செய்துள்ளார்கள். இப்படி தமிழக டாஸ்மாக் கடைகளில் பல வழிகளிலும் ஊழல் நடைபெற்றுள்ளது. அதனால் அடுத்தடுத்து இறங்கி விசாரணை நடத்தும் போதுதான் இதன் பின்னணியில் நடந்த ஒட்டுமொத்த ரகசியமும் வெளியில் வரும். அதன் காரணமாகவே நாங்கள் மூன்று நாள் ரைடு நடத்திவிட்டு அடுத்த விசாரணையை தொடங்குவதற்கு முன்பே சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தடை வாங்கிவிட்டார்கள் என்று கூறியுள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள், இந்த தடையை உடைத்துவிட்டு முழுமையாக டாஸ்மாக் அலுவலகங்களில் இறங்கி சோதனை நடத்தினால் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருக்கும். இதன் பின்னணியில் இருந்த அமைச்சர்கள் மற்றும் லஞ்சம் பெற்று வந்தவர்கள் என அனைவரையும் வெளியில் கொண்டு வந்து விடலாம். அதனால் இந்த மதுபான ஊழலானது முன்பு டெல்லியில் நடைபெற்றதை விட மிகப்பெரிய ஊழலாக இருக்கும் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் மத்திய அமைச்சர் amitshaவிடம் தெரிவித்துள்ளார்கள். அதன் காரணமாகவே டாஸ்மாக் துறை தற்காலிகமாக தடை போட்டு வைத்திருந்த போதும் கூடிய சீக்கிரமே இதை உடைத்துவிட்டு அமலாக்கத்துறை முழுமையாக ரைடு நடத்தி டாஸ்மாகின் ஒட்டுமொத்த ஊழலையும் அம்பலத்திற்கு கொண்டு வந்து விடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இதுகுறித்த தகவலை டெல்லியில் இருக்கும் திமுக உளவுத்துறை மு க ஸ்டாலினுக்கு தெரிவித்ததை அடுத்து ஒட்டுமொத்த திமுக குடும்பமும் பதட்டமடைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த டாஸ்மாக் ஊழலில் திமுக குடும்பத்திற்கு கொடுக்கப்பட்ட பணமானது பத்துக்கும் மேற்பட்டோர் கணக்குகளுக்கு மாற்றப்பட்டு வந்திருக்கிறது. அதில் மு க ஸ்டாலின் மட்டுமின்றி kanimozhi, sapareesan, உதயநிதி உள்ளிட்ட பலரும் இடம்பெற்றுள்ளார்கள். இந்த பெரும் பதட்டம் காரணமாகவே டாஸ்மாக் துறைக்குள் அமலாக்கத்துறை இறங்கிவிட்டால் ஒட்டுமொத்த கோபாலபுரமே காலியாகிவிடும் என்பதற்காக தான் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாட்சா பலிக்காத நிலையில் உச்ச நீதிமன்றத்தின் மூலம் வேறு மாநில நீதிமன்றங்களில் இந்த வழக்கை நடத்தியாவது அமலாக்கத்துறைக்கு நிரந்தர தடை வாங்கிவிட வேண்டும் என்கிற கோணத்தில் திமுக தரப்பு தடுமாறிக்கொண்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, amitshaவின் மகன் jaishaவிடம் சரண்டரான sapareesan, டெல்லியில் நடப்பது என்ன? தமிழ்நாட்டில் திமுகவின் அமைச்சர்கள் செய்த ஊழல்கள் அடிப்படையில் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை சோதனைகள் நடந்த போதும் அதில் திமுக குடும்பம் தொடர்பில்லாமல் இருந்தது. அதன் காரணமாகவே அது குறித்து யாரும் பெரிதாக அலட்டிக் கொண்டதில்லை. ஆனால் இப்போது டாஸ்மாக் ஊழல் என்று வருகிற போது திமுக குடும்பத்திற்கு நேரடி தொடர்பு இருந்துள்ளது. குறிப்பாக கரூர் கேங் மூலமாக திமுகவின் முக்கிய புள்ளிகளுக்கு மாதந்தோறும் பல ஆயிரம் கோடிகள் கொடுக்கப்பட்டு வந்துள்ளது. இதன் காரணமாகவே இந்த டாஸ்மாக் வழக்கு தொடர்ந்தால் திமுகவுக்கு பெரிய ஆபத்து ஏற்படும். குறிப்பாக இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி சுற்றி வளைக்கப்பட்டால் கூட அவர் திமுக குடும்பத்தை காட்டிக் கொடுக்க மாட்டார். ஆனால் இப்போது டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் பணியாற்றிய பல முக்கிய அதிகாரிகள் இதில் சம்பந்தப்பட்டுள்ளார்கள். அவர்கள் அமலாக்கத்துறையிடம் சில தகவல்களை கொடுத்துள்ளார்கள். அவர்களை பொறுத்தவரை அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள். அதனால் தங்களுக்கு சிக்கல் வருகிறது என்கிற போது இந்த ஊழலின் பின்னணியில் இருக்கும் நபர்களை எளிதாக காட்டிக் கொடுத்து விடுவார்கள். அதுதான் தற்போது திமுகவுக்கு பெரும் கவலையை கொடுத்திருக்கிறதாம்.
அதோடு மத்திய அரசை பொறுத்தவரை டாஸ்மாக் ஊழலை மொத்தமாக வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று அமலாக்கத்துறைக்கு ஆர்டர் போட்டுவிட்டதால் அவர்களும் இவர்கள் என்னதான் நீதிமன்றங்களை நாடி தடை உத்தரவு வாங்கினாலும் அடுத்தடுத்து தாங்களும் வழக்கு தொடர்ந்து அந்த தடையை உடைத்துவிட்டு கண்டிப்பாக டாஸ்மாக் துறைக்குள் நுழைந்து விடுவார்கள் என்கிற நிலைதான் தற்போது இருந்து கொண்டிருக்கிறது. அதோடு இந்த வழக்கை திசை திருப்பும் வகையில் வேறு மாநிலத்துக்கு மாற்ற திமுக தரப்பு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ள நிலையில் அடுத்தபடியாக இதை எதிர்த்து அமலாக்கத்துறையும் உச்சநீதிமன்றத்திற்கு செல்ல போவதாக கூறுகிறார்கள். இப்படி டாஸ்மாக் துறை விவகாரம் திமுகவை ஒரு ஆட்டு ஆட்டாமல் விடாது போல் தெரிகிறது. இதன் காரணமாகவே அமலாக்கத்துறையின் முக்கிய புள்ளிகளை திமுக அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, ரகுபதி ஆகியோர் அடுத்தடுத்து சென்று சந்தித்து வந்த நிலையில் மு க ஸ்டாலினின் மருமகனான sapareesan டெல்லியில் தொடர்ந்து முகாமிட்டு சில அதிகாரிகளை சந்திக்க முயற்சித்து வருகிறாராம். ஆனால் டாஸ்மாக் விவகாரத்தில் டெல்லி மேலிடம் விடாபிடியாக இருப்பதால் அமலாக்கத்துறை சார்ந்த அதிகாரிகள் யாருமே சபரீசனுக்கு இதுவரை பிடிகொடுக்கவில்லையாம். இந்த விவகாரம் டெல்லி விவகாரமாகிவிட்டதால் இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் அரவிந்த் கெஜ்ரிவாலை போன்று தமிழக முதலமைச்சருக்கும் சிக்கல் வரப்போவதை தடுக்க முடியாது என்று கூறிவிட்டார்களாம். இப்படி அவர்கள் கைவிரித்து விட்ட காரணத்தினால்தான் தற்போது மத்திய அமைச்சர் amitshaவின் மகனான jaishaவை சந்தித்து தனக்கு உதவி செய்யுமாறு கோரிக்கை வைத்து வருகிறாராம் sapareesan. ஆனால் அவரோ தனக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமில்லை என்பதால் இந்த விவகாரத்தில் உங்களுக்கு நான் எந்த வகையிலும் உதவி செய்ய முடியாது என்று அவருக்கு பிடி கொடுக்காமல் நழுவி கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் திமுகவை தற்காலிகமாக நீதிமன்றம் காப்பாற்றிக் கொண்டு வந்தாலும் அது நிரந்தரமாக முடியாது. கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே ஒட்டுமொத்த திமுக குடும்பமே இந்த ஊழல் விவகாரத்தில் அடுத்தடுத்து சிக்கி கூண்டில் ஏறுவார்கள் என்பது உறுதியாகிக் கொண்டு வருகிறது.
நண்பர்களே, திமுகவின் நாற்பதாயிரம் கோடி ஊழல் ரகசியத்தை வெளியில் கொண்டு வர அதிகாரிகளுக்கு amithsha போட்ட திடீர் உத்தரவு, டெல்லியின் அதிரடி பிளானை உளவுத்துறை மூலம் அறிந்த ஒட்டுமொத்த கோபாலபுரமே அதிர்ச்சியில் உறைந்து போயிருப்பது மற்றும் நீதிமன்றத்தினால் ஈடிக்கு தடை போட்டாலும் அது தற்காலிகமானதாக இருக்கும் என்பதனால் டெல்லியில் முகாமிட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் மட்டுமின்றி amitshaவின் மகன் jaishaவையும் சந்தித்து மு க ஸ்டாலினின் மருமகன் sapareesan காய் நகர்த்தி வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.